ஷேர் ஆயிடும். வீட்டில் பிடிக்கிறவங்க சாப்பிட்டு போங்க. ஆனால் மட்டன் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு மட்டும்தான் பிடிக்கும். கண்டிப்பாக வாங்க வாங்க சாப்பிட்லாம் வாங்க. எப்பயுமே உணவு ஒருத்தவங்களுக்கு பசி பசி நேரத்தில் நம்ம உணவு அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க மனசார வாழ்த்துனாங்கன்னா நம்ம பரம்பரையே நல்லாயிருக்கும். இன்னைக்கு கூட மார்னிங் நான் வந்து வாசல்ல எப்பயும் போல உக்காந்து டீ குடிச்சிட்டு இருந்தேன். ஒரு பாட்டி ரோட்ல நடந்து ஒரு சின்ன மூட்டை இடுப்புல வச்சுக்கிட்டு ஒரு வாட்டர் பாட்டில் அரை அரை பாட்டில் கூட தண்ணி இல்லை, அழுக்கு தண்ணி மாதிரி வச்சுட்டு இப்படி போயிட்டே இருந்தாங்க. என்னை பார்த்தாங்க. நான் டீ குடிக்கிறத பார்த்துட்டு கிட்ட வந்து டீ கொஞ்சம் குடேன் அப்படி சொன்னாங்களா. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு உள்ளார வந்து டீ எடுத்துட்டு போய் அவங்களுக்கு கொடுத்தேன். குடிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் இருந்தா குடுமா அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் கொண்டு போய் கொடுத்தேன். பிரெட் ஏதாச்சும் இருக்கா பிரெட் ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டாங்க. பிரெட் இல்லை, ரஸ்க்கு தான் இருக்கு சொல்லிட்டு போய் 2 ரஸ்க் எடுத்துட்டு போய் கொடுத்தேன். வா.